இராணுவத்தின் தொடர்ச்சியான தரமான வீரியமான தாக்குதல்களினால் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய 755க்கும் அதிகமான வீடுகளும் கட்டிடங்களும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய 50க்கும் அதிகமான தொழிற்சாலைகளும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. ஹிஸ்புல்லா இராணுவத்தின் தாக்குதலினால் வடக்கு இஸ்ரேலின் ஒட்டுமொத்த பொருளாதாரமும் பாரிய அளவு வீழ்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலினுடைய கான் ஊடகம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் தாக்குதல்களை மேற்கொண்டதன் விளைவாகத்தான் பல்லுக்கு பல் என்கின்ற விகிதத்தில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களை இலக்கு வைத்தும் அவர்களுடைய குடியேற்ற பிரதேசங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதல்களின் விளைவாகத்தான் 755க்கும் அதிகமான கட்டிடங்களும் வீடுகளும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அத்தோடு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இன்றைய தினமும் அவர்களுடைய தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இன்று காலையிலிருந்து மாலை வரை 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் ஃபலாக் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இருக்கக்கூடிய புள்ளிகளை இலக்கு வைத்தும் அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்களிலும் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதேபோன்று இன்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவமும் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களை இலக்கு வைத்து 2 வான்வழி தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளது. இந்த வான்வழி தாக்குதலில் 4 லெபனான் பொதுமக்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு இஸ்ரேல் பிரதேசமான ஈலாட் பிரதேசத்தினை இலக்கு வைத்து 3 அதிநவீன தொழில்நுட்ப ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். நேற்றைக்கு முன்தினமும் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் ஈலாட் பிரதேசத்தினை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இருப்பினும் குறித்த ட்ரோன்களை ஜோர்டானிய அரசானது முழுமையாக சுட்டு வீழ்த்தியிருந்தது. இதைத் தொடர்ந்து ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் அதி உயர் தொழில்நுட்பங்களுடன் கூடிய 3 ட்ரோன்களை களமிறக்கி இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஈலாட் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கடற்படை தளத்தினை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் இந்த தாக்குதலினால் குறித்த கடற்படை ராணுவ தளமானது முழுமையாக தீக்கரையாக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் குறித்த தாக்குதலில் 5 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க விமானப்படையில் கடமையாற்றும் லேரி ஹெர்பர்ட்ஸ் என்கின்ற அதிகாரி பலஸ்தீனிய மக்களுக்கான உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்க விமானப்படை அதிகாரி அரோன் புஷ்னல் அவர்கள் பலஸ்தீனிய மக்களுக்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தூதரகத்திற்கு முன்னால் தனது உயிரை மாய்த்துக் கொண்டார். இந்த சந்தர்ப்பத்தில் நான் மனவேதனை அடைந்தேன். மேலும் அரோன் புஷ்னல் பலஸ்தீனிய மக்களின் இனப்படுகொலைக்கு எதிராகத்தான் இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார். அமெரிக்கா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு வெடிகுண்டுகளை வழங்கியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசாவிலே பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்து வருகின்றது. அமெரிக்காவுடைய இந்த நிலைப்பாட்டிற்கு எதிராக என்னுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்காகத்தான் நான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளேன். மேலும் காசாவிலே பல்லாயிரக்கணக்கான பலஸ்தீனிய குழந்தைகள் பட்டினியால் வாடுகின்றார்கள். அவர்களுடைய பட்டினியினை உலகத்திற்கு வெளிப்படுத்தும் வகையிலும் தான் நான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளேன் எனவும் அவர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்துள்ளார். 178 நாட்களாக காசாவிலே பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்து காசாவினை தரைமட்டமாக்கி வரக்கூடிய அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் எதிராக சர்வதேச ரீதியில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சர்வதேச ரீதியில் பல நாடுகளின் தலைநகரங்களில் இன மத வேறுபாடின்றி அனைவரும் ஒன்றிணைந்து பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவினை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இங்கிலாந்திலே நடைபெற்று வரக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் இங்கிலாந்து மக்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார்கள். எதிர்வரக்கூடிய தேர்தல்களில் பிரித்தானிய வாக்காளர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவை வழங்கக்கூடிய அரசியல்வாதிகளை கண்டிப்பதற்கு தயாராகி வருகின்றார்கள் என்கின்ற விடயத்தையும் முன்வைத்துள்ளார்கள். அதாவது சர்வதேச ரீதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசுகளுக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்ப்பலை ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது.
காசாவிலே பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுவதற்கு உதவியாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் அரச தலைவர்களும் மனித நேயமுள்ள மக்களினால் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றார்கள். மேலும் பலஸ்தீனிய மக்களுக்கான ஆதரவு பல நாடுகளினுடைய அரசியல் களத்திலும் செல்வாக்கு செலுத்தி வருகின்றது. அதேபோன்று காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொள்கின்றது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மனிதாபிமான சர்வதேச சட்டங்களை முழுமையாக மீறிவிட்டது என்றும் பிரித்தானியாவின் அரச வழக்கறிஞர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான ஆயுத ஏற்றுமதியினை முழுமையாக தடுத்து நிறுத்த வேண்டும் என சில ஆலோசனைகளை வழங்கியிருப்பதாகவும் பிரித்தானிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதேபோன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான ஒட்டுமொத்த ஆயுத ஏற்றுமதிகளையும் தடுத்து நிறுத்துவதற்கான முன்மொழிவுகளை ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் முன்வைப்பதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் ஐரோப்பிய வழக்கறிஞர்களும் ஊடகங்களுக்கு கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள்.